யோபு பதிமூணு பதினஞ்சு சொல்லுங்க ப்ரோ. யோபு பதிமூணு பதினஞ்சு என்ன இருக்குன்னு பார்ப்போமா? நான் வாசிக்க நல்லா கேளுங்க. அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையா இருப்பேன், ஆனாலும் என் வழிகளை அவருக்கு முன்பாக ரூபகரமாக்குவேன். எப்படியா? அவர் என்னை கொன்று போட்டாலும் பரவாயில்ல, நான் அவர் மேல் நம்பிக்கையாக தான் இருப்பேங்கிறாரு. நம்ம வாழ்க்கையில அப்படிப்பட்ட நம்பிக்கை நமக்கு ரொம்ப அவசியமாக தேவைப்படுது. நிறைய பேருக்கு அப்படிப்பட்ட நம்பிக்கையே இல்லை. அவர் நன்மை செய்வார்னு கூட நம்பிக்கை இல்லாமல் இருக்காங்க. அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேலே நம்பிக்கையாக இருப்பேன், ஆனாலும் நான் ஒரு தப்பு பண்ணியிருந்தாலும் எது பண்ணியிருந்தாலும் ஆண்டவரே என்னை மன்னிங்கன்னு என் வழிகளை அவருக்கு ரூபமாக்குவேன், ரூபகாரமாக்குவேங்கிறாரு. நான் இப்போ ஒரு தப்பு பண்ணிட்டேன், நான் இந்த இடத்துல தப்பு தான் ஆண்டவரே பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சுக்கோங்க, இந்த இடத்துல தப்பு பண்ணிட்டேன், நான் அந்த இடத்துல தப்பு பண்ணிட்டேன்னா நம்ம தான் அவர் நம்ம வழிகளை அவருக்கு முன்னாடி ச செம்மைப்படுத்திக்கணும், நேர்படுத்திக்கிடணும். நம்ம என் வாழ்க்கையில் இப்படி தப்பு பண்ணியிருந்தா ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். என் வாழ்க்கையில் இதுதான் தப்பான்னு ஆண்டவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும். உங்கள் வழிகளை நீங்கள் தான் அவர்கிட்ட என்னது எப்படின்னு கேட்டு நம்ம நடந்துக்கிடணும். அவர் மேலே நம்பிக்கையாக இருக்கணும். நம்ம வழிகளையும் அதே மாதிரி அவருக்குள்ளே எப்படி கொண்டு போகிறோங்கிறது முக்கியமான ஒரு இதாக இருக்குது. எப்படி போகணும், எப்படி போகணும்னு நம்ம அவர்கிட்ட கேட்டு நம்ம அந்த வழியில் நடந்து போகணும். நம்ம வழியை நம்ம செம்மைப்படுத்திக்கணும், நம்ம வழியை நம்ம நேர்மைப்படுத்திக்கிடணும். இதை தான் அந்த வசனத்தில் கொடுத்துருக்கு. இதே மாதிரி பைபிளில் உள்ள வசனம் எதுவும் புரியலை, அர்த்தம் புரியல, கேள்வி பதில் இருக்குது, இல்லை உங்களுக்கு ஜெபம் வந்து பண்ணால் கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை மெசேஜ் பண்ணுங்கள். ஆண்டவர் கிருபையில அதுக்காக உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். ஆமென்.